அனைவருக்கும் வணக்கம். இந்த சண்டே நடந்து முடிஞ்ச India Pakistan A C C Asian Cup cricket அந்த போட்டியில் ஆக்சுவலாக பார்த்தா இந்தியா பாகிஸ்தான் கூட விளையாடவே கூடாது, இந்த போட்டியில் விளையாடவே கூடாது, அவாய்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி இந்திய கிரிக்கெட் ரசிகர்கள் எல்லாருமே வந்து எதிர்ப்பு கொடி தூக்கினாங்க. சில அரசியல் கட்சிகள் கூட வந்து அதுக்கு எதிர்ப்பு தெரிவித்தாங்க. இந்தியா பாகிஸ்தான் கூட விளையாடுறதுக்கு எதிர்ப்பு தெரிவித்தாங்க. ஏன், என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான். பகல்காமில், காஷ்மீரில் வந்து பகல்காமில் அப்பாவி சுற்றுலா பயணிகள் இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு பேரை வந்து பாகிஸ்தான் ஆதரவு பெற்ற தீவிரவாதிகள் சுட்டு கொன்னாங்க. எப்படி சுட்டு கொன்னாங்கன்னா, என்ன மதம்னு கேட்டு சுட்டு கொன்னாங்க அப்படிங்கிற நியூஸ் எல்லாம் வந்து நாம் பார்த்தோம். அதனால் உடனே வந்து ஆப்ரேஷன் சிந்தூருங்கிற ஒரு ஆக்ஷன் மூலமாக பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் அதில் வந்து பார்த்திங்கன்னா பயங்கரவாத முகாம்கள் எல்லாத்தையும் வந்து இந்த ஆப்ரேஷன் சிந்தூர் அப்படிங்கிற ஒரு ஆப்ரேஷன் மூலமாக வந்து அடித்து நொறுக்கினாங்க, எல்லாத்தையும் காலி பண்ணாங்க. அதை தொடர்ந்து வந்து இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு நாள் போர் கூட நடந்தது. அந்த போரில் வந்து மண்டிட்டு பாகிஸ்தான் கெஞ்சி கூத்தாடி போரை நிறுத்திடுங்க அப்படின்னாங்க. இதுக்கு மேலே எங்களால் தாங்க முடியாது அப்படின்னால, அதனால் வந்து நம்ம வந்து போரை நிறுத்திட்டோம், சரி போய் பழச்சி போ அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் வந்து எந்த பாகிஸ்தான் கூட எந்த ஒரு இதுவும் வச்சுக்கூடாது, டீலிங்கும் வச்சுக்கூடாது அப்படிங்கிறதுல சிந்து நதி நீர், பாகிஸ்தானுக்கு போகக்கூடிய சிந்து நதி நீரெல்லாம் வந்து நிப்பாட்டிட்டோம். தண்ணீரும் ரத்தமும் ஒன்றாக பாயாது அப்படின்லாம் வந்து பிரைம் மினிஸ்டர் சொன்னார். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அங்கே இருக்கிறவங்க இங்கே இருக்கிறவங்க எல்லாம் வந்து இந்திய தூதர் பாகிஸ்தான் தூதர் எல்லாம் வந்து இடம் மாறிட்டாங்க, எங்கள் எந்த ஒரு டீலிங்கும் கிடையாது அப்படின்னு சொல்லி ஒரு நடவடிக்கை, தீவிரமான நடவடிக்கை பாகிஸ்தானுக்கு எதிராக இந்தியாவும் எடுத்தது. ஒரு சில நடவடிக்கைகள் பாகிஸ்தானும் எடுத்தது. ஏன்னா அதுக்கு மேலே அவங்களுக்கு நடவடிக்கை எடுக்கிறதுக்கு எதுவும் இல்லை. அதே மாதிரி பாகிஸ்தான் வான்வெளியில் இந்திய விமானங்கள் பறக்கக்கூடாது, இந்திய வான்வெளியில் வந்து பாகிஸ்தான் விமானங்களும் பறக்கிறதுக்கு தடை விதிக்கப்பட்டது. இந்த மாதிரி அதிரடி நடவடிக்கைகள்லாம் நிறைய எடுத்தாங்க. இப்போ அந்த சண்டே வந்து A C C cricket cup, Asian cup cricket வந்து போட்டியில் எட்டு நாடுகள் நடை பங்கு பெற்ற இந்த போட்டியில் வந்து இந்தியா பாகிஸ்தான் ஒரே அணியிலே இருக்குது குரூப்பில். அப்போ இந்தியா வந்து பாகிஸ்தான் கூட விளையாடக்கூடாது, கிரிக்கெட் மட்டும் இல்லை எந்த ஒரு போட்டி விளையாட்டு போட்டியிலையும் கலந்துக்கக்கூடாதுன்னு நிறைய பேர் வந்து எதிர்ப்பு தெரிவித்தாங்க. ஒரு சில பேர் வந்து அதெல்லாம் இல்லை, ஆத விளையாடணும், விளையாட்டுங்கிறது வேறு அப்படின்லாம் வந்து சில பேர் அதுக்கு ஆதரவும் தெரிவித்தாங்க. நடந்து போட்டி நடந்துருச்சு. ஆனால் போட்டியில் வந்து பார்த்திங்கன்னா நினைத்த மாதிரியே வழக்கம் போலவே பாகிஸ்தானை இந்திய கிரிக்கெட் வீரர்களை வந்து அடித்து நாசம் பண்ணி கிளிகளையும் கிழிச்சிட்டாங்க. அதாவது ஆட்டம் வந்துன்னா சில ரன்கள் வித்தியாசத்துலேயோ இதெல்லாம் இதில் ஏழு விக்கெட் வித்தியாசத்தில் வந்து பதினஞ்சு ஓவர்லேயே அந்த மேட்சை முடித்து அவங்கள பாகிஸ்தானை மீண்டும் நார் அடிச்சிட்டாங்க. அதில் ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, வழக்கம் போல் ப டாஸ் போட்டும்போது ரெண்டு அணி கே கேப்டன்களும் வந்து கை குலுக்கி குலுக்கிப்பாங்க. அதே மாதிரி போட்டி நடந்து முடிஞ்ச பிறகு வெற்றி பெற்ற அணியும் தோல்வி பெற்ற அணியும் வீரர்களும் வந்து பரஸ்பரம் ஹேண்ட் ஷேக் பண்ணிப்பாங்க, கை குலுப்பி குலுக்கிப்பாங்க. ஆனால் இந்த போட்டியை பொறுத்த வரைக்கும் டாஸ் போதும் சரி, போட்டி முடிந்த போதும் சரி, பாகிஸ்தான் வீரர்களை இந்திய வீரர்கள், இந்தியன் கிரிக்கெட் டீம் வந்து சுத்தமாக கண்டுக்கலை. அப்படியே அவங்கள வந்து அப்படியே அவங்கள வந்து அவாய்ட் பண்ணிட்டாங்க, ஒதுக்கிட்டு அப்படியே வந்துட்டாங்க. அதாவது விளையாடணும் அப்படிங்கிறது ஒரு ரூல்ஸ், அந்த ரூல்ஸுக்காக விளையாடினாங்க. மற்றபடி பாகிஸ்தான் வீரர்களுடைய வந்து எந்த ஒரு கை குலுக்கல், எந்த ஒரு இதுவும் வச்சுக்கல, பேச்சுவார்த்தையும் வச்சுக்கல இந்திய வீரர்கள். இது வந்து நம்ம இந்தியாவை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா பாகிஸ்தானுக்கு இதை விட ஒரு மகா கேவலத்தை வந்து என்ன யாராலையும் கொடுக்க முடியாது. இந்த வெற்றியும் வந்து பார்த்திங்கன்னா இந்தியா நூற்றி நாற்பது கோடிக்கும் மேலே இருக்கக்கூடிய இந்திய மக்களுக்கும் நம்முடைய இராணுவத்துக்கும் சமர்ப்பிக்கிறோம் அப்படின்னு சொல்லி அந்த captain, Indian cricket captain Suryakumar சொல்லியிருக்காப்புல. அந்த கை குலுக்காத வந்து பார்த்திங்கன்னா பாகிஸ்தான் வீரர்களுக்கு வந்து பெரிய ஒரு அவமானம், ஒரு கேடு, ஒரு கேவலம் கண்டிப்பாக. ஏன்னா வந்து சுத்தமாக அவங்களை கண்டுக்கலை அப்படின்னாலே வந்து பார்த்திங்கன்னா உலக அரங்கில் கிரிக்கெட்டு விளையாட்டில் கிரிக்கெட்டு வரலாற்றிலேயே இந்த மாதிரி ஒரு டீமால் இன்னொரு டீம் வந்து அசிங்கப்பட்டதாக வரலாறே கிடையாது. அந்த அளவுக்கு வந்து இந்தியன் கிரிக்கெட் டீம் வந்து அவங்கள வந்து சுத்தமாக இது பண்ணிட்டாங்க. பாகிஸ்தான் டீம் வந்து மகா கேவலமாக ஒரு அவமானப்படுத்தப்பட்டிருக்குது. இதை இதுக்கு முன்னாடி அந்த மாதிரி நடந்ததே கிடையாது. இது வந்து பெரிய பாகிஸ்தான் மக்களுக்கும் சரி, பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய இதுக்கு முன்னாடி விளையாடின கிரிக்கெட் வீரர்களுக்கும் சரி, கிரிக்கெட் ரசிகர்களுக்கும் சரி பெருத்த அவமானம். நிறைய பேர் வந்து ஒரு ஷொய்ப் அக்தர்லாம் வந்து பார்த்திங்கன்னா மனம் உடைஞ்சு பேசியிருக்காப்புல, இருந்தாலும் கை குலுக்கிருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, இருந்தாலும் கை குலுக்கிருக்கலாம், இருந்தாலும் நீங்கள் வந்து இந்த பாகிஸ்தானில் தீவிரவாதத்தை வளர்க்குறத வந்து தடுத்து நிறுத்தலாம். இதுதான் வந்து எல்லாரும் சொல்லக்கூடிய விஷயம். இதில் வந்து ஷஹித் அப்ரி அஃப்ரிடின்னு ஒருத்தர் இருக்கார். அவர் வந்து பார்த்திங்கன்னா இந்தியா வந்து பாகிஸ்தானை அந்த ஆப்ரேஷன் சிந்தூர் போர் மூலமாக அடித்து நொறுக்கிடுச்சு, அவங்க வந்து தோற்று போயிட்டாங்க. அதாவது உலகத்தில் இருக்கிற எல்லாருக்குமே தெரியும் பாகிஸ்தான் அந்த போரில் தோற்று போச்சு அப்படிங்கிறது. ஆனால் அவங்க வந்து வெற்றி பெற்ற மாதிரி பேரணிலாம் நடத்தினாங்க. அந்த பேரணிக்கு தலைமை தாங்கி நடத்தியது யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த ஷஹீத் அஃப்ரிடி. அப்போ தோணலை போல இருக்கு அவருக்கு, இது மாதிரி கிரிக்கெட் வீரராச்சே, நம்ம வந்து இதெல்லாம் வந்து கலந்து கூடாதுன்னு அப்போ தோணவே இல்லை. ஆனால் இப்போ பேட்டியில் என்ன சொல்கிறாப்புல, கை குலுக்கியிருக்கலாம், இந்தியா இந்தியன் டீம் வந்து இந்த மாதிரி அசிங்கப்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை, விளையாட்டை விளையாட்டாக பாருங்கள், கிரிக்கெட் வேறு அரசியல் வேறு, கிரிக்கெட்டில் அரசியலை கலக்காதீங்கன்னெலாம் அவர் பேசியிருக்காரு. அப்போ இதை வந்து அப்போவே தோணியிருக்கணும். அந்த வெற்றி பேரணின்னு தோற்று போனது வந்து வெற்றியாக நினச்சிக்கிட்டு வெற்றி பேரணி நடத்தும் போதே தெரிஞ்சிருக்கணும். அப்போ இந்த மாதிரி பேசவே கூடாது. அந்த அளவுக்கு இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா கிரிக்கெட் உலக வரலாற்றிலேயே பாகிஸ்தான் இந்த அளவுக்கு ஒரு நாடு, ஒரு கிரிக்கெட் டீம் இந்த அளவுக்கு வஸ் அசிங்கப்படுத்தா வரலாறே கிடையாது. அந்த அளவுக்கு பாகிஸ்தான் டீமை வந்து வச்சு செஞ்சதும் மட்டும் இல்லாமல் வந்து கழிச்சு கட்டிட்டாங்க அவங்கள. காரி துப்புனதுக்கு சமம் கிரிக்கெட். பாகிஸ்தான் மொத்த பாகிஸ்தான் மூஞ்சிலையும் காரி துப்புனதுக்கு சமம். இது வந்து பெரிய அவமானம் அவங்களுக்கு. அது போட்டோம். ஆனால் இதையாவது இதுக்கப்புறமாவது அவங்க ரிய ரியலைஸ் பண்ணுவாங்களா? எதனால் வந்து இந்தியன் கிரிக்கெட் டீம் வந்து இதுக்கு முன்னாடி செய்யாத ஒரு இது இந்த தரவை வந்து நம்மளை கண்டுக்கவே இல்லையா, க கை குலுக்க கூட அவங்களால வந்து மனசு வரலையே அவங்களுக்கு அப்படின்னா எந்த அளவுக்கு அவங்க மனசளவுக்குள்ள பாதிக்கப்பட்டிருப்பாங்க அப்படிங்கிறதெல்லாம் ரியலைஸ் பண்ணுற அளவுக்காவது அவங்களுக்கு மைண்டு வருமா அப்படின்னு கேட்டாங்கன்னா சத்தியமாக வராது. பாகிஸ்தான் டீமுக்கு, பாகிஸ்தான் டீம் மட்டும் இல்லை, அந்த மக்களுக்கு கூட வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில பேர் இருப்பாங்க, நல்லவங்க இருப்பாங்க, யா எல்லாருமே கெட்டவங்க கிடையாது. இருக்கிற எல்லாருமே கெட்டவங்கன்னு ஒரேடியாக நம்ம வந்து முத்திரை குத்திர முடியாது. ஆனால் அந்த நாடு, அரசு, இராணுவம் இதுக்கு கட்டுப்பட்டவங்க தான் அந்த மக்கள். அப்படிங்கும்போது வந்து பார்த்திங்கன்னா அந்த நாடு வந்து இன்னமும் இந்தியா மேலே ஒரு விரோதத்தையே வச்சுக்கிட்டு தீவிரவாதத்தை வளர்த்து இந்தியா மேலே தீவிரவாதிகள் மூலமாக அடிக்கடி இந்தியா மேலே வந்து தாக்குதல் நடத்தும். இதை அந்த நாட்டு மக்கள் எதிர்ப்பு தெரிவிக்கணும். கிரிக்கெட் போட்டி கிரிக்கெட் வீரர்களும் எதிர்ப்பு தெரிவிக்கணும். இனிமேலாவது ரியலைஸ் பண்ணுவாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா சத்தியமாக ரியலைஸ் பண்ண மாட்டாங்க. மீண்டும் இதை எப்படி எடுத்துப்பாங்க அப்படின்னு கேட்டாங்க, இந்த பெரு இந்த அவமானத்துக்கு நம்ம வந்து பழிக்கு பழி வாங்கணும், மீண்டும் ஒரு தீவிரவாத தாக்குதல் நடத்தணும் அப்படின்னு தான் அவங்களுடைய மைண்டு போகுமே தவிர, இனிமேலாவது இந்தியா கூட நம்ம வந்து இந்த தீவிரவாதத்தை ஒதுக்கி வச்சுட்டு இனிமேலாவது நாட்டுடைய வளர்ச்சிக்கு, பாகிஸ்தான் நாட்டுடைய வளர்ச்சிக்கு பாடுபடணும், இந்தியா கூட வந்து நம்ம ஒரு சமாதானத்தில் போகணும், இந்த தீவிரவாத தீவிரவாதத்தை வளர்க்கக்கூடாது, பயங்கரவாதிகள் பூரா ஒழிச்சு கட்டணும் அப்படின்னு நினைப்பாங்களான்னா நினைக்க மாட்டாங்க. மீண்டும் மீண்டும் வந்து அவங்க அவங்களுக்குடைய நம்பிக்கையே வந்து பார்த்திங்கன்னா தீவிரவாதம் தான், பயங்கரவாதம்ங்கிறது தான் அவங்களுடைய முழு நம்பிக்கை. இந்த கையில் கண்ட்ரோலில் கொண்டு வரணும் அப்படின்னு நினைக்கிறதே வந்து பயங்கரவாதத்தை வச்சு தான் அப்படின்னு தான் அது மேலே தான் அவங்க வந்து நம்பிக்கை வச்சுருக்காங்க. அதனால தான் வந்து மீண்டும் மீண்டும் தீவிரவாதத்தை வளர்த்துக்கிட்டு இருக்காங்க அவங்க.
இனிமேலாவது பாகிஸ்தான் திருந்துமா அப்படின்னு கேட்டால் சத்தியமாக திருந்தாது. அதுதான் உண்மை. இந்த போட்டியின் மூலமாக எப்படியோ ஆப்ரேஷன் சிந்தூர் மூலமாகவும் பாகிஸ்தானை நம்ம வந்து ஒரு வழி பண்ணிட்டோம். கிரிக்கெட் விளையாட்டு மூ விளையாட்டுலேயும் வந்து இந்தியாவை வந்து பாகிஸ்தானால் தோற்கடிக்க முடியாது அப்படிங்கிறத வந்து இந்த போருக்கு பிறகு கூட நம்ம வந்து நிரூபிச்சிருக்கோம் அப்படிங்கிறது தான் திருப்தி. நன்றி. மீண்டும் அடுத்த ஒரு வீடியோ பதிவில் சந்திக்கிறேன். வணக்கம்.